எந்தைக்கும் என் தாய்க்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் பிரபஞ்சத்தின் நாயகனுக்கும் என் முதல் இறை வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். அன்பான நண்பர்களே, தினம் ஒரு மந்திரம் திருமந்திரம், அதுவே நம்மை என்றும் காக்கும் அருமந்திரம், நம் வாழ்வை வளமாக்கும், வாழ்வின் அர்த்தத்தை புரிய வைக்கும் மந்திரங்கள் திருமந்திரங்கள். மனதில் எழுகின்ற மாய நன்னாடன் நினைத்தது அறிவன் எனில் தான் நினைக்கில எனக்கு இறை அன்பிலன் என்பர். இறைவன் பிழக்க நின்றார் பக்கம் பேணி நின்றானே. இறைவன் இந்த பிரபஞ்சத்தின் உயிர்களையெல்லாம் காப்பவன். பிரபஞ்ச படைப்பையே தனக்குள் ஐக்கியமாக்கி அதில் ஆக்கல், அழித்தல், காத்தல் என்ற செயல்களை இடைவிடாது செய்பவன். இறைவன் தன்னை உண்மையான பக்தியோடு வணங்குபவர்களின் உள்ளத்தில் நிச்சயமாக எழுந்தருள்பவன். அவர்களின் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் மாயக்காரன். இறைவனை தேடி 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 அலைபவர்கள் இன்னும் பலர் இருக்கிறார்கள். இறைவன் பக்தர்களின் அன்பு கொண்ட உள்ளத்தையே தனக்கு நல்ல இடமாக எண்ணி அதிலேயே வசிக்கிறான். அவர்களின் மனதில் நினைத்ததையெல்லாம் அறிந்தவன். தன்னுடைய அடியவர்கள் மனதில் நினைப்பதை அனைத்தையுமே அறிந்தவன் இறைவன். இறைவனை உண்மையான பக்தியோடு நினைக்காமல் என்மேல் இறைவனுக்கு கருணையே இல்லை என்று நாம் அறியாமையால் புலம்புகின்றோம். இந்த பிறவியை நன்றாக வாழ்ந்துவிட்டு இறைவனிடம் கலக்க வேண்டும் என்ற ஆசையில் இறைவனின் உண்மையான பக்தியோடு வணங்குபவர்கள் பக்கத்திலேயே அவர்களை பாதுகாத்து கொண்டு நிற்கின்றான் நம் பிரபஞ்ச தலைவன் இறைவன் என்றால் மிகையாகாது. என்றும் வாழ்க நலமுடன். ஓம் நமச்சிவாய. சிவாய நமோ.